சென்னையாடு போலையே, சென்னையாடானே?
இல்லப்பா, பால் பால்
சென்னை இல்லையா? பால் ஆடு தானா? வயிறு இவ்வளோ பெருசாக இருக்கு.
அது அப்படிதான் இருக்கு.
அதானே அண்ணா. அதாவது சொல்லுங்க, இப்போ என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியதுக்கு?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
சரிங்க ஐயா, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
இப்போ இருபது ரூபாய்க்கு வாங்கி
இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இருபதாயிரம் ரூபான்னு இந்த ஆடு பல்லு எப்படி இருக்குன்னு எவ்வளோ நாள் வளர்த்துக்கலாம்?
பல்லு ஆறு பல்லு,
பல்லு ஆறு பல்லு, இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்துக்கலாம் ஐயா?
இன்னும் ரெண்டு மூணு இது கழிச்சுக்கலாம்.
இன்னும் ரெண்டு மூணு இதுக்கு உறுதியாக வச்சுக்கலாம். நல்ல நெட்டு ஓட்டமாக இருக்குண்ணே.
நல்லா ஆமாம்.
அதாவது கொண்டு போனோன்னா இந்த தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடுவீங்களா அதுக்கு?
ஆ இல்லை இல்லை,
அது எதுவும் வேண்டாம். இப்போ சென்னையா சென்னை இல்லையான்னு எப்படி கண்டுபிடிச்சிய?
சரி பால்.
சின்னதையா அவரு தெரியலையா?
செனங்கியே ஒரு ஆள் சென்னை இல்லைங்க, எது உண்மைன்னு தெரியலையே. அதாவது இப்போ ஆடு பார்க்க சென்னை மாதிரி தான் இருக்கு.
ம்
இப்போ இருந்தாலும் வந்து நீங்கள் எப்படி சொல்றீங்க சென்னை இல்லைன்னு சொல்லுங்க?
நாங்கள் பாலை பீச்சு பார்த்தா பால் வருது.
பாலை பீச்சு பற்றிய பால் தான் வருது, அந்த சென்னை பால் வரல.
ஆமாம், வரல. அது விலை அது விளக்கணுமில்ல வரணும்.
சரிங்க சரிங்கண்ணே, அதனால இது வரல. எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்கண்ணே இந்த மாதிரி?
அதனால அந்த மாதிரி இன்றைக்கி இப்போ ஒரு ஆளுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
இந்த ஒரு ஆடு தான் வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊரும் நமக்கு?
நமக்கு அறுபடை பக்கம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி, நல்லபடியாக வளங்க. சரி, ம் வாங்கணும்னு என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இருபத்தி மூணு ரூபா இருக்கு.
இருபத்தி மூணாயிரம் ரூபா. இது இருபத்தி மூணா? இது மூணு குட்டி தானா? இது மூணு குட்டி தான். இது இருபத்தி மூணாயிரம் ரூபா தானா? பல்லு பார்த்தாச்சு. இது இந்த இது என்ன எத்தனை பல்லுன்னு? சரிங்க, இது ஆறு பல்லு. அதுண்ணே
அது ஆறு பல்லு தான்.
அதுவும் ஆறு பல்லு சொன்னாங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
வாங்கினதே இருபத்தஞ்சு ரூபான்னு இருக்காங்க.
சரிங்க, இருபத்தி ஆறு ரூபாய்க்கு கேட்காங்க.
எங்கிட்ட இருபத்தாறு ரூபா கேட்குறாங்க.
இப்போ நீங்கள் என்ன விலை கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க?
கொடுத்தானே வேணும், ஆயிரம் ரூபா அவங்க கேட்குறாங்கல்ல, இருபத்தாறு கொடுத்தானே வேணும்.
சரிங்க, இருபத்தி ஆறு.
ஆறு
இப்போ ஃபைனல் ரேட் இருபத்தி ஆறு. பல்லு பல்லு ரெண்டு பல்லு தான். காக்கடா இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சு. அதாவது இன்னும் எத்தனை வருஷம் வளர்ப்புக்கு வச்சுக்கலாம் அந்த ஆட்டை?
மூணு மூணு வருஷம்
மூணு வருஷம் நாலு வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா இந்த ஆடுக்கு எப்படி இருக்கு?
சுமாரான மோசம் இல்லை, ரொம்ப உயர்த்து.
சுமார் தான். சரிங்க, ரொம்ப உயரம் இல்லை, ரொம்ப மோசமும் இல்லை. எத்தனை ஆடு இந்த மாதிரி தேர்வு செஞ்சு வாங்கியிருக்கிறீங்க?
நான் வாங்கியிருக்கோம் ஏற்கனவே போன மாதம் வந்து ஒரு முப்பது வாங்கி.
சரிங்க, நமக்கு எந்த ஊருன்னு?
ஊர் கிருஷ்ணாபுரம்.
சரிங்க, இது எப்படி எல்லாம் மேய்ச்சல வளர்க்குறதா கையற வச்சு வளர்க்குறீங்களா?
எல்லாம் கையேறதா?
எல்லாமே கையற வச்சு தான் வளர்க்குறீங்க. அதாவது ஒரு குவாலிட்டியாக தேர்வு செஞ்சுருக்கீங்களா, பரவாயில்ல. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சரிங்க,
மொத்தம் பத்தில் ரெண்டு வித்துருக்கு, எட்டு கிடக்கு.
மொத்தம் பத்தில் ரெண்டு தான் விற்பனை ஆகிருக்கு. என்ன காரணத்துக்கு இன்னைக்கு விற்பனை நடக்கலை?
எல்லாம் இருபது ரூபாய்க்கு கேட்காங்க
கிலோவா ஜோடி?
ஜோடி.
அதாவது ஒரு குட்டி பத்தாயிரம் ரூபாய்க்கு கேட்காங்க. நீங்கள் என்ன வேணாலும் ஃபைனலாக கொடுக்கலான்னு நினச்சிருக்கீங்க?
நான் பன்னெண்டு ரூபானா கொடுத்துடலான்னு பார்க்கேன்.
பன்னெண்டாயிரம் ரூபான்னா ஃபைனலாக கொடுக்கலான்னு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்
ஆனால் அதாவது ஒவ்வொரு குட்டியும் நல்லா அழகழகான குட்டிகளா அதுக்கு பன்னெண்டாயிரம் ஃபைனலாக கொடுத்துடலாமா?
ஆமாம், எல்லாத்தையும் சேர்த்துனா கொடுத்துடலாம்.
சேர்த்துனா பன்னெண்டாயிரம் ரூபா. ஒன்று பிரிச்சுன்னா
பிரிச்சுன்னா பருங்குட்டியை கேட்காங்க, கொடுத்தோம்னா விற்க முடியாது.
வருங்குட்டியை மட்டும் கேட்காங்க, சின்ன குட்டியை கேட்க மாட்டேங்காங்க. இப்போ வந்து இதில் என்ன மதிப்பு வரும், இட மதிப்பு அப்படின்னு வந்தீங்கன்னா?
ஒட்டுக்கு கணக்கு பண்ணால் பதினேழு கிலோ இருக்கும்.
ஒட்டுக்கு பதினேழு. நமக்கு எந்த ஊருன்னு?
இங்கே தேர்க்கணுங்களா திருவேங்கடம் ஏரியா.
சரிங்க, இது வந்து மேய்ச்சல வளர்த்ததா கையற வச்சு வளர்த்ததா?
கையறையும் உண்டு, மேய்ச்சலும் உண்டு.
கையறையும் உண்டு மேய்ச்சலும் உண்டு. சரிங்கண்ணே, இப்போ எத்தனை குட்டி வளர்க்குறீங்க இந்த மாதிரி?
அது நூற்றி அறுபது கிடக்கு.
நூற்றி அறுபது குட்டி வளர்க்குறீங்க. சரிங்க, குறால் இருக்கு, எல்லாம் சென்னை. என்ன மூணையும் சேர்த்தா இப்போ என்ன வேணாலும் ஃபைனலாக கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க?
ரெண்டு ரூபா குறையானா கொடுத்துருவேன். முப்பத்தி எட்டு.
முப்பத்தி எட்டுனா கொடுப்பீங்க இங்கே. அதாவது ஒவ்வொன்றும் பதிமூணு ரூபா கணக்கு கிட்ட நெருக்கி வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாம் எத்தனை மாதம் சனையாக இருக்கும்?
இது ரெண்டு மாதம் சேனை, மூணு மாதம் சேனை.
ரெண்டு மாதம் செனை, மூணு மாதம் செனை உறுதியாக இருக்கும். பல்லெல்லாம் எப்படி இருக்குது? பல் சீரெல்லாம்?
பல் நல்லா நாலு பல் ஒரு ஆள் இருக்கு, ஆறு பல் சே பல்லு சேர்ந்தது இருக்கு.
ஆ, பல் சேர்ந்ததுக்கு நாலு பல்லு இருக்குது.
நாலு பல் ஒரு ஆள்.
அண்ணன் உண்மையை சொல்லிட்டே. எல்லாம் எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
இது பிள்ளையார் முத்தம்.
பிள்ளையாண்டத்துலேருந்து வந்திருக்கீங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. சரி பாப்பா, இது எப்படி என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? பத்தொம்போதாயிரம் ரூபா சொல்கிறீங்க. அதாவது என்ன விலை வர கேள்வி இருக்குது?
பதினாறு ஐநூறு வரை கேள்வி.
பதினாறு ஐநூறு வரை கேள்வி இருக்குது. நீங்கள் என்னைக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? என்ன விலை கொடுக்கலான்னு? பதினேழுனா கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? வளர்ப்பு இருந்தா
வளர்க்கலாண்ணே, ஒரு பத்து வருஷத்துக்கு
பத்து வருஷம் வளர்க்கலாம். ஆனால் இதை கோயிலுக்கு பார்த்தோம்னா இது என்ன மதிப்பு கணக்கு பண்ணலாம்? ஆ,
ஒரு முப்பது
முப்பது கிலோக்கு உள்ளே வரும். அதாவது உயிரிடை சொல்கிறீங்களா கறியடை சொல்கிறீங்களா? சரிங்க. அதாவது அந்த அது காயடிச்ச கடாயா? ஆ, பதினோராயிரம்னா கொடுக்குற வேலை. சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் அதாவது ரெண்டுமே நல்லா தரமாக இருக்குது. நமக்கு எந்த ஊருண்ணே? உங்கள் பேர்? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். வாங்கியிருக்கீங்க இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
இருபது ரூபாய்க்கு வாங்கி
என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்க?
முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பதாயிரம் ரூபா சொன்னாங்க. பத்தாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்களா?
பத்தாயிரம் ரூபா குறைச்சி இருபது ரூபாய்க்கு வாங்கி.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? என்ன மாதிரி
இந்த மாதிரி ஒரு எட்டு கிலோ வாங்கியிருக்கோம்.
எட்டு கடை வாங்கியிருக்கீங்க. அந்த பின்னால் வர்ற ரெண்டு
அந்த ரெண்டு நாற்பத்தி நாலாயிரம்.
நாற்பத்தி நாலாயிரம் ரூபாவா?
ஆமாம்,
இதெல்லாம் என்ன பர்பஸுக்காக வாங்கியிருக்கீங்க?
இது வந்து நாங்கள் சாமி கும்பிட.
சரிங்க, கோயிலுக்கு வாங்கியிருக்கீங்க. ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை சாமிக்கு செய்கிறதுக்கு. சரிங்க. இப்போ மொத்தம் எட்டு கடை பிடிச்சிருக்கிறீங்களா?
ஆமாம்,
எட்டு கடை பிடிச்சிருக்கிறீங்க. மொத்தம் எத்தனை பேர் சேர்ந்து செய்கிறது உண்டு? இது ரெண்டு வீட்டுக்காரங்க தானா?
ரெண்டு வீடு நாங்கள் ரெண்டு வீடுக்காரங்க தான்.
ரெண்டு வீட்டுக்காரங்க.
ஆமாம்
அப்புறம் ஒரு வீட்டுக்கு நாலு கடை ஆச்சே.
ஆமாம்.
எப்படிண்ணே விலை என்ன விலை வந்துச்சு எல்லாம் சேர்த்து?
இது வந்து ஒரு நாலு கிடா ஒரு அறுபது அறுபத்தி ஏழு ரூபாக்குள்ள வந்துச்சு.
அறுபத்தி ஏழு ரூபாக்குள்ள வந்துச்சு. ரெண்டு சின்ன கடாவும் பிடிச்சிருக்கிய.
ஆமாம், சின்ன கடை பெருமாள் பூசிக்குள்ளது.
சரிங்க. ஆ, அதாவது நமக்கு எந்த ஊருன்னு?
நம்மளுக்கு வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா கீரமங்கலம்.
புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வந்துருக்கீங்களா? ஆனால் புதுக்கோட்டையிலேருந்து எட்டயபுரம் வர காரணம்?
இங்கே நம்ம எங்கள் ஆளுங்க ரெகுலராக பிடிச்சிட்டு இருக்காங்க.
சரிங்க, இங்கே ரெகுலராக பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், எங்கள் ஆளுங்க வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
சரிங்க. ஆ, அந்த கடாய்களை பார்த்து தான் வந்திருக்கீங்க.
அந்த கிடா பார்த்து தான் வந்திருக்கிறோம் நாங்களும், வந்து பிடிச்சிருக்கிறோம்.
மனசுக்கு பிடிச்சிருக்கு என்னண்ணே?
ஆமாம், ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணே. அதாவது இங்கேருந்து எப்படி கொண்டு போவீங்க?
இந்த டாடா ஏசியை கொண்டாந்துருக்கோம்.
டாட்டா ஏட்டியே கொண்டு வந்துட்டியே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். அண்ணே கோயிலுக்கான வாங்கியிருக்கிய?
ஆமாம் சாமி. ஆமாண்ணே ஆமாண்ணே, கோயிலுக்கு
இப்போ என்ன மதிப்பு சொன்னாங்க? என்ன மதிப்புக்கு வாங்கியிருக்கிய?
இது சொன்னாங்க நாற்பது ரூபா சொன்னாங்க.
சரிங்க ஐயா.
நாங்கள் இருபத்தெட்டு ரூபா கே முப்பது ரூபா கேட்டோம்.
இருபத்தெட்டு முப்பது ரூபாய் கேட்டிய.
கேட்டோம் முப்பத்தி ரெண்டு முடிச்சிருக்காங்க.
என்ன விலைக்கு முடிஞ்சிச்சு? முப்பத்தி ரெண்டுக்கு ஜோடி. அதாவது ஒன்று வந்து பதினாறாயிரம் கரையம் வந்துட்டு. பதினாறாயிரம் கரையம் எப்படி நம்மளுக்கு லாபமா இன்னைக்கு?
நான் கோயிலுக்கு தானேங்க, கோயிலுக்குன்னு வாங்கினேன்.
கோயிலுக்குங்கிறதுனால முன்ன பின்ன வாங்கியாச்சு.
கோயிலுக்கு வந்து நம்ம எடையும் பார்க்கல, திருப்பி காசும் பார்க்கல, காசும் பார்க்கல.
எடையும் பார்க்கல காசையும் பார்க்கல, அது விருப்பப்பட்டு வாங்கியாச்சு. நல்ல முகலட்சணம் என்னண்ணே?
நேரம் கலை நல்லா இருக்கு.
சரிங்கண்ணே. அண்ணா இது ரெண்டும் அண்ணன் தம்பியா?
அண்ணன்
அண்ணன் தம்பி தான். சரிங்க. எத்தனை வாங்கணும்னு நினச்சி வந்து எத்தனை வாங்குனீங்க?
இல்லை, ஒன்று வாங்கின
வந்து ரெண்டு வாங்கியாச்சு.
ஒன்று வாங்கணும்னு நினச்சி வந்தியே, மனசுக்கு பிடிச்சா ரெண்டு வாங்கியாச்சா? கோயிலுக்கு தான் ரெண்டுமே வா?
ஆமாம்,
ரெண்டுமே கோயிலுக்கு தான். ஏன்னா வளர்த்து கொண்டு போவே இப்போ உடனே வா.
இல்லை, அடுத்து வர வெள்ளிக்கிழமை.
வர்ற வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு கொண்டு போக போறியா? அண்ணன் சூப்பரான குட்டியாக பார்த்து பிடிச்சிக்க, நல்ல முகலட்சணம். எத்தனை குட்டி இந்த மாதிரி பார்த்துருப்பியா சந்தையில்?
சந்தையில் ஒரு பாஞ்சு குட்டி பார்த்தோம்.
பதினஞ்சு குட்டி பார்த்திய. அதாவது இந்த தோரணையில் பார்த்துருக்கிய பதினஞ்சு.
ஆமாம்,
நிறைய வந்திருக்கும் அதில், இதில் இந்த தோரணையிலே பார்த்துட்டிய. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ பல்லு எதுவும் போட்டிருக்கா? பல்லு போடலையா?
பல்லு போடல, பல்லு போடாது.
பல் போடாத குட்டி தான். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. நமக்கு எந்த ஊரில் கொண்டு போறிய?
நம்ம சாத்தூர்லேருந்து சாத்தூர்லேருந்து காலேஜ் போகுது.
சரிங்க சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. ஆ என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பதினேழு சொன்னாங்க, நம்ம வந்து பதிமூணு வாங்கி
சரிங்க, பதிமூணுக்கு வாங்கியிருக்கு. பதிமூணு ஐநூறு. காய் அடிச்சதா காய் அடிக்காததா?
காய் அடிக்காத
காய் அடிக்காது. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தை நல்லா தான் இருக்குது. நம்ம கேட்ட ரேட்டுக்கு அமையுது.
கேட்ட ரேட்டு கொஞ்சம் அமையுது. அதாவது மக்கள் வந்தால் திருப்தியாக வாங்கலாம் இங்கேயே.
வாங்கலாம்.
சரிங்க, நமக்கு இது கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி? கோயிலுக்கு. என்ன மதிப்பு எதுவும் கால்குலேட் பண்ணீங்களா?
மதிப்பு
என்ன இட மதிப்பு வரும் கால்குலேட் பண்ணீங்களா?
இது இருபது கிலோ வரும். எலும்பு கறி
இருபது கிலோ வரும் உறுதியாக. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னா பரவாயில்லங்கிறிய, மக்கள் வந்தால் வாங்கிக்கலாம்.
ரொம்ப பரவாயில்ல,
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், நல்ல தெளிவாக இருக்குது, நல்ல ஒரு அம்சம், நல்ல கலராகவும் பார்த்து வாங்கியிருக்கீங்க.
பார்வைக்கு நல்லா இருக்கு.
பார்வைக்கு நல்லா இருக்குது, இந்த இது பார்க்க நல்லா இருக்குண்ணே. சரிங்க, எத்தனை ஆடு இந்த மாதிரி பார்த்தியா? கருப்பு, சுத்த கருப்பு பத்து பத்து பார்த்தியா?
இது மாதிரி ஒரு பத்தாயிரம் பார்த்தோம்.
அது இதெல்லாம் பிடிச்சிருக்கு. சுத்த கருப்பு தான் வாங்கணும்னு நினச்சி வந்தீங்களா?
கருப்பு தான் வாங்கணும்னு நினச்சி அதே மாதிரி அமைஞ்சு.
அதே மாதிரி அமைஞ்சிருச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ம், இது ஆடு, இது அது கிடா. இது கோயிலுக்கானே?
அது கோயிலுக்கு.
இது நல்ல ஆடு கிடா மாதிரி இருக்கே. இது என்ன இட மதிப்புன்னு வரும்?
முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ உறுதியாக வரும். என்னென்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
பத்தொம்பதாயிரம் ரூபா.
இது பத்தொம்பதாயிரம் ரூபா. இதுன்னு இது பன்னெண்டாயிரம் ரூபா.
அது பன்னெண்டாயிரம் ரூபா.
அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் கூட கூடத்தான்.
கொஞ்சம் கூடத்தான். அதாவது அண்ணனுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைச்ச மாதிரி இருக்குது, அதுவே அண்ணன் கூட அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
விளாத்திக்குளம் மொத்தம் குரங்கு
விளாத்திக்குளம் பக்கத்துலேருந்து வந்துருக்கிறீங்க. ஆனால் இது பல்லுன்னு அந்த ஆடுக்கு பல் சேர்ந்த ஆடு.
ஆடு பழு சேர்ந்துருச்சு.
அது வளர்ப்புக்கு எப்படின்னு?
இல்லை நாளைக்கு அறுக்க.
வளர்ப்பு கிடையாது. இதுன்னு இது கோயிலுக்கு.
அது கோயிலுக்கு நாளைக்கு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
கொட்டைக்குட்டி.
கொட்டைக்குட்டி என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கு?
ஆமாம், மூவாயிரம் ரூபா சொன்னாங்க, ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
மூவாயிரம் ரூபா சொன்னாங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. பால் கொடுத்து வளர்க்கணும் போலயே.
ஆமாம், இது ரெண்டு மாதத்துக்கு கொடுக்கணும்.
எவ்வளோ நாள் பால் கொடுக்க வேண்டியிருக்கும்? ரெண்டு மாதம் கொடுக்கணும். என்ன அளவு கொண்டு போனோன்னு பால் கொடுப்பிய?
ஆ,
அளவு என்ன அளவு? அளவு இரநூறு மில்லி பால் கொடுக்கணும்.
இரநூறு கிராம் கொடுக்கணும். ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இன்றைக்கி சந்தை நிலவரம் சம்பல் தான்.
சம்பல் தான்.
ஆமாம்,
குட்டிகள் வாங்கியாச்சு. எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
நான் நாற்பது ஆடு வளர்க்குறேன்.
நாற்பது ஆடு வளர்க்குறிய. சின்ன குட்டி வாங்க காரணம்?
காரணம் ஒரு ஆட்டுக்கு குட்டி கிடையாது, அது வாங்கிட்டு போய் வளர்க்குறேன்.
ஒரு ஆட்டு குட்டி இல்லை, இதை வளைய விட்டுக்கிடுவிய. எத்தனை நாள் சேர்த்து விட்டா தன்னால் சேர்ந்துக்கிடும்?
இது ஒரு பத்து நாளில் சேர்ந்துடும்.
பத்து நாள் தன்னால் சேர்ந்துக்கிடும். சரிங்க, ரொம்ப நன்றி. இன்ன வரை கேள்வி இருந்துச்சு.
இருபத்தஞ்சு ரூபா சொன்னான்.
சரிங்க,
கேள்வி பதினாலு பதினஞ்சு.
பதினாலு பதினஞ்சுக்கு தான் கேட்காங்க. இன்னைக்கு விலை குறைவா அப்பனா?
ஆமாம், குறைவா இருக்கு.
எப்படி கொடுத்தீங்களா கொடுக்கலையா?
கொடுக்கல, வீட்டுக்கே போகுது.
கொடுக்கல. வீட்டுக்கே போகுது திரும்ப. இது எப்படி மேய்ச்சல வளர்த்ததா கையேற வச்சு வளர்த்ததா?
ஆட்டு மேய்ஞ்சதான்.
ஆட்டில் மேய்ஞ்சது. என்ன மதிப்பு, இட மதிப்பு வரும்?
இட மதிப்பு நாற்பது நாற்பத்தஞ்சு வரும்.
நாற்பது நாற்பத்தஞ்சு உறுதியாக வந்துடும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். நமக்கு எந்த ஊருண்ணே?
ஒரு ஒரு குருமலை.
சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே, மொத்தம் ஆறு ஆடு வாங்கியிருக்கீங்க. சரிங்க. ஆனால் இதெல்லாம் எந்த ஊர் கொண்டு போகிறீங்க? மதுரை கொண்டு போகிறீங்க. எத்தனை வாங்கணும்னு நினச்சி பிளான் பண்ணி வந்தீங்க? பத்து வாங்கலாம்னு நினச்சிங்க, ஆறு தான் வாங்க முடிஞ்சது. இல்லை சென்னையா? சென்னை இல்லை. சரிங்கண்ணே. அதாவது இப்போ கொண்டு போய் எப்படி வளர்ப்புக்கா விற்க விற்பனைக்கு தான், மறு விற்பனை பண்ணிடுவீங்க? ஓ, ஃபங்க்ஷனுக்கு. சரிங்க சரிங்க, ஓகேண்ணே. பெரிய ஆடு என்ன விலை சொல்கிறீங்க? இருபத்தி அஞ்சு சொல்கிறீங்க. கிடா குட்டி உண்டா பொட்டை குட்டியா? ரெண்டுமே பொட்டை குட்டி. இதுக்கு ஒரு குட்டி தானா? அது பல்லு வயசான ஆடு தான். இது வயசான ஆடா சின்ன ஆடா? இது நடு வயசு ஆடு. நல்லா பெருசு வளர்த்தியா இருக்கு. என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுக்கலாம் யோசிச்சு வச்சிருக்கிறீங்க?
முப்பத்தஞ்சாயிரம் ரெண்டையும் சேர்த்து கொடுக்கணும்.
ரெண்டும் சேர்த்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபா. அதுக்கு குறைஞ்சி கிடையாதுன்னு ஐயா. சரிங்க சரிங்க. அதாவது ரெண்டு சேர்த்தா முப்பத்தி ஐயாயிரம் ரூபா. சரி, ரொம்ப நன்றி ஐயா. இந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் அணைப்பட்டியிலேருந்து வந்திருக்கோம்ண்ணே.
சரிங்கண்ணே. அதாவது எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க இந்த மாதிரி?
நாங்கள் பெரிய ஆடு நாலு ஆடு வாங்கியிருக்கோம்ண்ணே.
பெரிய ஆடா நாலு ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஆனால் எப்படி இந்த நாலு ஆடு வாங்கினீங்க ஃபஸ்ட்டு?
இது பிடிச்சிருக்குண்ணே.
ஆ
எட்டயபுரத்தில் ஆடு ஒசரமாக இருக்கும், அதனால வாங்கலான்ட்டு வளர்ப்பு வாங்கலான்ட்டு வந்திருக்கோம்ண்ணே.
ஆ வளர்ப்புக்கு வாங்கலான்னு வந்துருக்கிறியே.
ஆமாண்ணே.
அதாவது ஒரு ஆடு பதினாறாயிரம் ரூபா கரையம் வந்துச்சு.
பதினாறு ரூபா கரையும் வருதுண்ணே. ஆ ஆமாண்ணே.
நீங்கள் என்ன எத்தனை ஆடு வாங்கணும்னு நினச்சி வந்து எத்தனை ஆடு வாங்க முடிஞ்சுது?
நாங்கள் காசு கம்மியாக கொண்டு வந்தோண்ணே, அதுக்கு ப அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கியிருக்கண்ணே.
ஆ சரிங்க, அதுக்காக வாங்கியாச்சு.
அடுத்து திரும்பி வருவோம்ண்ணே.
திரும்ப வருவிய?
ஆமாண்ணே.
அதான் விட்றதில்ல, எப்படியாவது வாங்கிட வேண்டியதான்.
விடுறதில்ல, நல்லா சூப்பராக இருக்குண்ணே சந்தை.
ஆ
ஆடெல்லாம் நல்லா நிறையா வரத்து நிறையா வருது.
சரிங்க, மனசுக்கு பிடிச்சிருக்கு.
அது திரும்பி வரணுண்ணே. காசு மனசு பிடிச்சிருக்கு, காசு கம்மியாக கொண்டு வந்துட்டோம்.
ஆ காசு கம்மியாக இருக்குது. விலை எப்படி இருக்குது?
இன்னும் பார்த்துட்டு விலை பரவாயில்லண்ணே.
விலை நல்லா வரும்.
ஆ ஆட்டுக்கேற்ற காசு.
விலை பரவாயில்ல.
ஆமாண்ணே.
ஆட்டுக்கேற்ற காசு. இந்த மாதிரி ஆடுலாம் உங்கள் ஊரில் கிடையாதா?
இல்லைண்ணே, ஆடெல்லாம் இந்த மாதிரி இல்லை.
கிடையாது.
நம்ம ஏரியாவில் சும்மா சின்ன சின்ன பள்ளத்தாடு இந்த மாதிரி குட்டை குட்டை ஆடு தானே.
இந்த மாதிரி ஆடு இல்லை. ஆ ஆ
அந்த மாதிரி நம்ம தானே இந்த ஏரியாவில் முதல்ல இப்போ இறக்க போகிறோண்ணே. ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக.
இறக்க போறியே, அதே ஒரு சந்தோஷம் தானே?
ஆமாண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
அதானே.
மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது.
ஆ
இதை கொண்டு போய் தானே இன்னும் ஆடு சேர்க்கணுண்ணே.
ஆடு சாக்கணும்.
ஆமாண்ணே.
சரிங்கண்ணே. பிடிச்சிருக்கிறீங்க நாற்பது ஆடு பிடிச்சிருக்கிறீங்க.
நாற்பது
எல்லாம் வளர்ப்புக்கா எப்படிண்ணே? வளர்ப்புக்காக தான். ஆனால் ஒவ்வொன்றும் என்னென்ன தரத்தில் பிடிச்சிருக்குது இப்போ?
பதிமூணாயிரம்,
சரிங்க. ஆ ஆ இந்த மாதிரி ரேட்டுக்கு.
இந்த மாதிரி ரேட்டுக்கு.